துரைமுருகன் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, கலைஞர் வந்து சொன்னாரா, அதாவது என்னோட என் பையன் உதய ஸ்டாலின் வந்து சிறப்பான ஆட்சி வந்து நடத்துவாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுடைய இளம் வயதை வந்து இவர் பார்த்தாராம், பூரிச்சு போயிட்டாராம். இவருடைய இளம் வயசுல மக்கள் எல்லாருக்கும் தெரியும் ஸ்டாலின் இளம் வயசுல என்ன பண்ணாரு, என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணாரு, அதெல்லாம் வந்து நான் சொல்ல விருப்பப்படல. அதெல்லாம் பார்த்து இவர் ராயல் சல்யூட் வச்சாராம். ஆனா இவர் எந்த அர்த்தத்துல சொன்னாருன்னு வந்து நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா சொம்பு தூக்கி இவரை உணர் பேரா இருக்குது, டயர் நக்கின்னு சொல்றாங்க, கால் நக்கின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம அதை சொல்ல தேவையில்லை. வெளியில அப்படி பேசிக்கிறத வந்து நான் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறேன். கலைஞர் வாரிசு தான் வர முடியும், இல்ல கலைஞர் பேரன் தான் வர முடியும், கலைஞர் கொள்ளு பேரன் தான் வர முடியும். வேற எவனாவது உன் பிள்ளைய வந்து உங்களை உட்கார வைக்க முடியுமா? உன்னுடைய பொழப்பு ஓடணும். ஐம்பது வருஷமா அட்டை மாதிரி ஒக்க வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற துரைமுருகன் மாதிரி ஆளுங்கள்லாம் சொல்லியா தரணும் அட்டை மாதிரி இருக்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி. நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஐம்பது ஆண்டு காலம் வந்து அவர் வந்து பணியாற்றியவரா. அதனால வந்து ஸ்டாலினுக்கு வந்து என்ன சொன்னார்னா வந்து இந்த மாதிரி கலைஞர் சொன்னோடனே வந்து அடுத்த அந்த இடத்துல வைக்கிறாரு. ஏன்னா அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து இந்த இந்த கட்சியை வந்து வழி நடத்த போறாரு, தாங்கி பிடிக்க போறது அவருன்னு வந்து சொல்றாரு. ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனை போய் ஒரு எக்ஸாம்பிளா காட்டினார்ல. உண்மையாலுமே மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவர் எதால அடிப்பாங்க? அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க ராஜேந்திர சோழனு ராஜராஜ சோழன்லாம் அவரை போய் வந்து ஒப்பீடு பண்றாரு. அதாவது ராஜராஜ சோழன் வந்து ராஜேந்திர சோழன் கிட்ட வந்து ஒரு பணியை கொடுத்தாராம். அந்த பணியை வந்து அவர் என்னன்னா சிறப்பா பண்ணாரா. எங்க தாய்லாந்து வரைக்கும் வந்து என்னன்னா அந்த ஆட்சியை வந்து நிரூபிச்சதுன்னு வந்து சொன்னாரு. உண்மை. உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து என்ன பண்ணாரு ஸ்டாலின், துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு இன்னைக்கு துபாய் வரைக்கும் துபாய் வரைக்கும் நான் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் மக்கள் எல்லாமே துபாய் வரைக்கும் போயிட்டு வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பெருசா பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு. அதன் மூலமா இங்க வந்து கார் ஃபார்முலா ரேஸ் கூட கொண்டு வந்தார் தமிழ்நாட்டுல. ஏன்னா இதுக்கு மேல நம்ம சொல்லணும்னு விருப்பம் விருப்பம் இல்லை. ஏன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்கள் வந்து நீங்க புத்திசாலியா இருக்கிறாங்க. அதனால இவரை மாதிரி வந்து என்ன ஒன்னா வந்து அடிமை சொம்பு தூக்கி ஜால்ரா அடிக்கலாம், ஆனா அதுக்கு நீ இப்படியெல்லாம் ஜால்ரா அடிக்க கூடாது. துரைமுருகன், உங்க வயது என்ன நான் கேட்கிறேன், நீங்க தூக்கி வளர்த்த பையன் நான் கேட்கிறேன். அடுத்தது என்ன வந்து இன்பநிதி வரப்போறா போல. இன்னைக்கே நான் சொல்ல, இதுனா பெரிய அதிசயமா நான் கேட்கிறேன். சேகர் பாபு.